வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அணில் ஏன் UNCLE UNCLE-னு கத்துது? விஜய்யை கடுமையாக விமர்சித்த Seeman திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் விஜய் தனது கட்சியின் முதல் மாநாட்டை கடந்த ஆண்டு விழுப்புரம் விக்கிரவாண்டியில் நடத்தினார். அப்பொழுதில் இருந்தே தனது முதல் எதிரி திமுக தான் என கர்ஜித்தும் வருகிறார். இந்த சூழ்நிலையில் தவெகவின் மாநாடு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி மதுரை பாரபத்தியில் நடைபெற்றது. விக்கிரவாண்டி மாநாட்டில் பாஜக மற்றும் திமுகவை தாக்கி பேசிய விஜய் இந்த மாநாட்டில் என்ன பேச போகிறார் என்பதுதான் அனைவரின் எதிர்பார்ப்பாக இருந்தது. ஆனால் விஜய் இம்முறை திமுக மற்றும் பாஜகவை மட்டுமே குறிவைத்து விமர்சித்தார். குறிப்பாக திமுகவின் தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு க ஸ்டாலினை UNCLE UNCLE என கூறி கிண்டல் செய்யும் வகையில் பேசினார். இது திமுக மத்தியில் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. பலரும் விஜயின் இந்த பேச்சுக்கு தங்களது பதிலடியை கொடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் விஜயின் பேச்சு குறித்து கேள்விக்கு Seeman பதிலளித்துள்ளார். நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் Seeman செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்பொழுது அவரிடம் விஜயின் பேச்சு குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த Seeman, அணில் ஏன் UNCLE UNCLE என கத்துகிறது? ஜங்கிள் ஜங்கிள் என்று தானே கத்த வேண்டும். கடந்த மாநாட்டில் சிஎம் சாராக இருந்தவர் இந்த மாநாட்டில் எப்படி அங்கிளாக எப்படி மாறினார் என கேள்வி எழுப்பினார். எடப்பாடி பழனிசாமி நான்கரை ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்தபோது அதிமுக இருந்தது என விஜய் ஏன் கேட்கவில்லை எனவும் கேள்வி எழுப்பினார். தொடர்ந்து பேசிய அவர், திருச்சியில் பிப்ரவரி ஏழாம் தேதி நாம் தமிழர் கட்சி மாநாடு நடைபெற உள்ளது. மாநாடு என்றால் எப்படி நடத்த வேண்டும் என்பதனை பிப்ரவரி ஏழாம் தேதி திருச்சியில் நாங்கள் நடத்தும் மாநாட்டை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அதில் எத்தனை லட்சம் பேர் கூடுகிறார்கள் என பாருங்கள். ஒரு மாநாட்டு உரை என்பது எப்படி இருக்கும் என்பதனை அப்பொழுது பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள் என நாம் தமிழர் கட்சி Seeman கூறினார். முன்னதாக தவெக மாநாட்டில் விஜய் அதிமுக குறித்து பேசியதாவது: எம் ஜி ஆர் ஆரம்பித்த அந்த கட்சியை காட்டி காட்டிக்காக்க கட்டிக்காக்க யார் கட்டிக்காக்கிறது யார்? அந்த கட்சி இப்பொழுது எப்படி இருக்கிறது? நான் சொல்லி சொல்லிதான் உங்களுக்கு தெரியணும் என்ற அவசியம் இல்லை. அப்பாவி தொண்டர்கள் வேதனையை வெளியே சொல்ல முடியாமல் தவிக்கிறார்கள். பொருந்தாத கூட்டணியாக அதிமுக பாஜக கூட்டணி உள்ளது என பேசியிருந்தார். இந்த ஒரு தகவல் தற்போது அரசியல் வட்டாரங்கள் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.